ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு வடிச்சிட்டேன். செம்ம சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் மோர் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஸோ ஒரு தாளித்த ஒரு சூப்பரான மோர் குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு இதமான ஒரு சூப்பரான டேஸ்டியான மோர் குழம்பு தான் வச்சுருக்கேன். நீங்களும் மோர் குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு மோர் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான பக்காவான சைட் டிஷ் செஞ்சுருக்கேன். அது என்னென்னா வாழைக்காய் ஃப்ரை. நல்லா மசாலாலாம் போட்டு சூப்பராக மேரினேட் பண்ணி ஒரு செம்ம டேஸ்டான கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரை செஞ்சுருக்கேன். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள், டெம்டிங்காக. எத்தனை பேருக்கு வாழைக்காய் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த வெயில் காலத்துக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டு நம்ம கண்டிப்பாக டெய்லி சாப்பிட்டாகணும். ஸோ அதனால் வந்து வாட்டர் மெலானும் கட் பண்ணி ரெடியாக இன்னொரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த லஞ்ச் காம்போ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Till then take care, bye.